எல்லாம் சொன்னார் நம்ம வார்டுடைய கவுன்சிலர் சொல்லி. அது ஒரு சில காரணங்கள் எங்களுக்கு எங்களுடைய வட்டத்திற்கு ஏற்பட்ட சாபக்கேடாகவே அதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரே ஒரு மாமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு அதிகாரிகளை மிரட்டுவது, பொதுமக்களை துன்புறுத்துவது, அதிகாரிகளை ஏவி வீடு கட்டுவோரிடம் பணம் கேட்பது, இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மாமன்ற உறுப்பினருக்கு நிச்சயமாக ஒரு முடிவு ஏற்படும். அதற்கு இந்த வட்டத்தினுடைய மக்களே அதற்கு சாட்சி. இந்த வட்டத்தில் எந்த ஒரு வேலையும் நடைபெறவில்லை என்று எப்பொழுது பார்த்தாலும் மாமன்ற கூட்டத்திலே சொல்கிறார். ஆனால் ஒன்னாவது மண்டலத்திற்கு மொத்தம் மொத்தம் பதினான்கு வார்டுகள் வார்டுகள் உள்ளது. இந்த பதினாலு வார்டுகளுடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் திமு தனியரசு அவர்களுடைய ஏற்பாட்டில் பதினாலு வார்டுகளிலே அதிக வேலை உள்ள வாய்ப்பு வேலை அதிகமாக இந்த வட்டத்தில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு சில வேலைகளை மட்டும் நான் சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் நகர் தார் சாலை, ராதாகிருஷ்ணன் நகர் மெயின் ரோடு, ராதாகிருஷ்ணன் நகர் முதல் தெரு, ராதாகிருஷ்ணன் நகர் இரண்டாவது தெரு, ராதாகிருஷ்ணன் நகர் மூன்றாவது தெரு, ராதாகிருஷ்ணன் நகர் ஆறாவது தெரு, ராதாகிருஷ்ணன் நகர் ஏழாவது தெரு, கங்கை அம்மாள் நகர் மெயின் தெரு, அசோக் அவென்யூ, அசோக் அவென்யூ இன்றைக்கு ஏற்பட்ட அசோக் அவென்யூ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதில் எல்லாமே தார் சாலைகள் போடப்பட்டுள்ளது. கார்கில் நகரிலே சிறப்பான ஒரு சமுதாய கூடம், மல்டிபிள் சமுதாய கூடம் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கு பள்ளி அமைந்துள்ளது. ராஜாஜி நகரிலே மருத்துவமனை, சிறிய மருத்துவமனை, நகர்ப்புற மருத்துவமனை அமைந்துள்ளது. இதுபோல் ஏகப்பட்ட பணிகள் நம்முடைய வட்டத்தில் ஒரு சில பணிகள் தான் நான் ஏகப்பட்டது வச்சிருக்கேன் லிஸ்ட். இதெல்லாம் படித்தா நம்ம கூட்டம் முடிஞ்சிடும், நேரம் ஆகிடுன்ற காரணத்தில் சிறப்பாக சிறிய உரையோடு முடிச்சுக்கிறேன். ஆகவே இந்த மாமன்ற உறுப்பினர் பொதுஜனங்கள் மனு கொடுத்தால் தண்ணி கொடுக்க முன் வருவதில்லை, அதிகாரிகளை மிரட்டுவது, யாராக இருந்தாலும் என்னை வந்து பார் அப்படின்னு சொல்றது. டேய், உங்க அப்பங்கிட்டே அரசியல் பண்ணவர் தனியரசு அண்ணன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கிராமத்துல கூட்டம் போடும்போது அவர் அப்ப மாணவரின் செயலாளர் நினைக்கிறான். நான் எனக்கு அப்ப பதினாறு வயசு, அன்னைக்கே உங்க அப்பனுக்கு கவுண்டர் கொடுத்தவர் அவரு. இன்னைக்கு வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனை பற்றி, தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ பேச எந்த தகுதியும் உங்க அப்பனுக்கும் கிடையாது, உனக்கும் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ரயில்வே கேட்ட மேம்பாலத்துல கான்ட்ராக்ட் எடுத்து உன்னுடைய வண்டி ஓடுது, காங்கிரீட் ரெடிமிக்ஸ் கான்ட்ராக்ட் யாருது? இது உன்னுடையது. அது யாரிடம் பேசி வாங்கினா ரயில்வேக்காரர்கிட்ட மிரட்டி வாங்குறேன் நான் இந்த வார்டு கவுன்சிலர்னு. இதை நாங்கள் யாருன்னா திமுக காரங்க செய்யறோமா? பொதுமக்களுக்கு தண்ணி தேவைன்னு தண்ணிக்கு உங்கள்கிட்ட மனு கொடுத்தா தண்ணியும் கொடுக்கறதில்ல, அதிகாரிகளை கூப்பிட்டு அதை பற்றி பேசுறதில்ல. அதிகாரிகள் வந்து கேட்டால் என்ன கேட்காம லைன் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. உன் மனசுல நீ என்ன நினைச்சிருக்க? அப்படிதான் பார்த்தா ஏஐ ரூம்ல இருக்கிற வதிக வருகை பதிவேடு எடுத்து உன் ரூம்ல வச்சுக்கிறேன். உன் ரூம்ல எவன்டா வந்து கையெழுத்து போடுவான் அரசு ஊழியர்? நீ யாரு? அஞ்சு வருஷம் கதை உன் கதை. இன்றைக்கு திராவிட